வணக்கம் நான் ரோபோசங்கர் பேசுறேன் அசத்தல் டிவி இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல் தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வணக்கம் நேயர்களே இது எஸ்டி பூத் வழங்கும் லோக்கல் சிங்கர் தமிழகத்தின் மிக கேவலமான குரல் தேடல் ரீட்டா பிஞ்சுகம் பேட்டா கிளாசிக்கல் ஃபோக் வெஸ்டர்ன்

சிரிச்சிருக்கிறா ரொம்ப கேவலமானவன் சொல்லியிருக்கா இதுக்கு போய் இந்த சிரி சிரிக்கிறா சரி சரி போதும் போதும் உனக்கு என்ன கார்டு வேணும் கிரீன் கார்டு வேணுமா ரெட் கார்டு வேணுமா ஒரு சிம் கார்டு தான் கொடுங்க செல்ஃபோன் இல்லை எல்லாமே பண்ணிய பண்ணிங்கன்னா இடையில ஒரு கேப் ஊட்டி என்ன நல்லா இருக்கும் சார் தள்ளி போனால் சார் திட்டுறாரு அதான் கேப் விடாம உள்ளூர்லேயே ஓனாம பிடிக்க முடியாதவன் உடுமலை போட்டு போய் உடும்பு பிடிக்கிறோம்னா அவர் சொன்னார் தேட்டுக்கார் பையன் எங்கள் உங்களாம் அளவு பண்ணுறதுலப்பா எட்டு வயசு அவனுக்கு ஆகுது அது வந்து அடல்ட் ஒன்லி நான் பார்க்குறக்காவில் என் தம்பி உள்ளே பார்த்துட்டு அவனை கூட்டு போகிறக்காக வந்தே அப்படின்னு இருக்கான் ஏன்டா வெளிநாட்டில் போய் பொண்ணு கல்யாணம் பண்ண என்ன சொன்னீங்க இந்தியா நம்ம நாடு அங்கே இருக்கவெல்லாம் நம்ம சகோதரிகள் சகோதரர் நீங்க சகோதரர் போய் கல்யாணம் ஏ வெளிநாட்டில் போயிட்டு ஸ்கூலில் ஜப்பான் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க நான் சின்ன பிள்ளையர்கள் அதுதான் கேட்டாங்க என்ன கண்டு பிடிக்கவே இல்லையாத ஏங்க ஏ நீ ஒரு வாரம் வரல மொட்டை மாட்டிலேருந்து விழுந்துட்டேன் சார் மொட்டை மாடிலேருந்து விழுறக்கு ஒரு வாரம் ஆச்சு கிராமத்து நடக்கும் செத்த பிறகு போது சமாதியில் போய் இந்த பழங்கள் வைக்கிறது எங்கள் மாமே விரும்பி கட்டுவார் இந்த வேட்டி அப்படின்னு அப்புறம் வைக்கிற அப்போ போய் வந்து வெளியே கட்டப்போறாரு செத்த பிறகு அப்படி இப்படி செய்கிற விட இருக்கிற போது நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன உதவி பண்ணோம்னா அது மக்கள் மனசு வச்சு கண்டிப்பாது மதுரை முத்துன்னு சொல்றதை விட குசும முத்துன்னு சொல்லலாம் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாப்ல பாப்பா பாப்பா நன்றி அதே போல உங்களை கஞ்சா கருப்புன்னு சொல்கிறத விட எதுக்கு அஞ்சா கருப்புன்னு சொல்லலாம் சிரிப்பு என்னும் சாவி தொலைந்து விட்டால் மகிழ்ச்சி என்னும் வீடு பூட்டியே கிடக்கும் அப்படிவாங்க உலகத்திலே மிக மோசமான விஷயம்னா ஒன்று இருக்குது உன்னால் யாராவது கண்ணீர் சிந்துவது உலகத்திலே உயர்வான விஷயம்னா உனக்காக யாராவது கண்ணீர் சிந்துவது அந்த மாதிரி நிகழ்ச்சியில் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி அதிலும் வரவேற்பு இருக்குன்னு சொல்லிட்டு பொதுவாகவே ஒரு பழமொழி சொல்லுவாங்க இந்த உள்ளூர்லேயே ஓனாமல் பிடிக்க முடியாதவன் உடுமலை போட்டு போய் உடும்பு பிடிக்கிறோம்னா அது மாதிரி கதையில் சின்ன விஷயத்தில் பூத்துர் அன்னைக்கு ஒரு எட்டு வயசு பையதான் எட்டு வயசு பைய சினிமா தேட்டருக்கு போயிருக்கேன் அடுள் தொழில் ஏற்படுத்து அவர் சொன்னார் தேட்டிருக்கார் பையன் உங்களால் அளவு பண்ணுறது இல்லப்பா எட்டு வயசே அவனுக்கு ஆகுது அது வந்து அடுள் தொழில் அப்படின்னு நான் வரல என் தம்பி உள்ள பார்த்துக்கிட்டேன் அவனை கூட போகிறக்காக வந்தேன் அப்படின்னு இருக்கான் இவனையே அனைத்து சுதான் தம்பி எதுக்கான் தமிழ் தமிழ் இது நடக்குது அவர் சொல்கிறார் ஏன் பொண்ணு உனக்கு தமிழ்நாட்டில் பொண்ணே இல்லையா ஏன்டா வெளிநாட்டில் போய் பொண்ணு கல்யாணம் கல்யாணம்னா என்ன சொன்னீங்க இந்தியா நம்ம நாடு அங்கே இருக்கவெல்லாம் நம்ம சகோதரிகள் சகோதரர் நீங்கள் சகோதரர் ஏன் வெளிநாட்டிலே போய் கேப்பேன் அன்றைக்கி ஒரு வீடு தீப்பிடிச்சி எரிஞ்சிருச்சு கூற ஓடுறான் ஒருத்தையும் பிற ஊற்றிக்கிட்டு ஓடுறான் ஒருத்தையும் கட்டில் தூக்கிட்டு ஓடுறான் கிட்டே ஒருத்தன் அண்டா ஊற்றிக்கிட்டு வரேன் இதில் ஒரு உரல் கிடஞ்சி யாரும் தூக்கமில்லை ஒரு எல்கேஜி பேடு ஓடி அந்த உரல் தூக்கிட்டு ஓடிட்டான் எப்படி அப்படி இதெல்லாம் என் ஸ்கூல் பேக்கை விட சின்னதாக தானே இருக்க போட்டுக்கேன் இல்லை என்ன விஷயம்னா ஆட்டோவில் காலையில் போவாங்க ஸ்கூலுக்கு ஆட்டோவில் நம்மளுக்கு தெரிஞ்சு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உட்கார முடியும் பதினாறு பேர் உட்காந்து போவாங்க சின்ன பிள்ளைகளாக பேக்கூற உள்ள இருக்கு விவங்கூர வெளியே பிதிஞ்சி வலிஞ்சு ஒருத்தன் ஆறனை பிடிப்பேன் ஒருத்தன் ஸ்டேரிங்கி ஒருத்தன் கிளர்ச்சி அது மொத்தம் டிரைவர் வெளியே உட்காந்துருப்பேன் சரி சரி பயம் போய் வாத்து அப்பவுங்கள் அப்பா சொல்லியிருக்கான் அப்பா இன்னைக்கு ஸ்கூலில் சப்பான் எங்கே இருக்குன்னு கேட்டாங்க ஆ நான் சின்ன பிள்ளையாக இருக்கீங்களோ அதான் கேட்டாங்க என்ன இங்கே கண்டுபிடிக்கவே இல்லையா அதை கேட்டு கேட்டாங்க ஏ குழந்த போச்சு ஓலை அப்படின்னு சொல்லி அப்புறம் நான் வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்கேன் உலகம் போது சரி இல்லைப்பா அரசு ஆன்மீகம் சரி எனக்கு என்னமோ பயமாக இருக்குது ஆ அதனால் உலகம் அழிய போகுதுன்னு நினைக்கிறேன் ஒருத்தெந்திச்சி சார் அன்னைக்கு லீவா சார் அப்படிருக்கான் ஆனால் உலகம் இருந்தால் போயிருந்தேன் என்ன பண்ணாலும் வேலை இறக்கி இங்கே அண்ணா கல்லூரியில் பண்ணுற கலாட்ட வித்தியாசமாக இருக்கும் அவங்க எப்படி கேட்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஏற்ற ஒருத்தன் நாளைக்கு எக்ஸாம் தொடங்குது ஏதாவது டவுட் இருக்கா சார் டவுட்னா அதுலேயே விட உனக்கு டவுட்டு டவுட்னா ஐஎம்னு அர்த்தம்ப்பா ஐயம்னா அப்படி சொல்லி சார் நாளைக்கு பரிட்சைக்கு ஏதாவது கேளுங்கள் சார் ஒருத்தன் இருந்துச்சு பரிட்சைக்கு எது எது சார் வரும் என்ன என்னை பார்க்கல கேனப்பேனா என்ன தெரியுதா பரிட்சைக்கு எது வரும்னு ஏன்ட்டே கேட்குறியாடா அவ்வளோ தைரியம் வந்து விடுங்க சார் முட்டாத்தனமாக கேட்டேன் நீ எது வராது மட்டும் சொல்லுங்கள் சார் ரொம்ப ஒன்றுதையா ஓட்டு வாங்குறதுல அது ஒரு மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் காலேஜில் ஒரு அனாட்டமின்னு சொல்லுவாங்க உறுப்புகளை வச்சு காட்டி காட்டி பாடம் எடுத்துரு அது வந்து புறம் சென்ஸாக இருக்காங்க ஆம்பளை பையலாம் இருக்காங்க சொல்லிக் கொடுக்குறாரு பேராசிரியர் இதான் பெண்ணுடைய உறுப்புன்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்பாக காட்டுட்டு பெண்ணுடைய கற்ப காமிச்சு சொன்னார் இது என்னது அப்படிண்டார் புறம் பசங்க பசங்க முழிச்சாங்க தெரியல நான் ஒரு குழு வேணுமா கொடுக்குறேன் இது உறுப்பு வந்து உங்களுக்கும் எனக்கும்ல சொல்லு மூளை சாரை பண்ணியிருக்கேன் அவருக்கு இல்லைன்னா உனக்கு அவரு உனக்கு இல்லாட்டி கூட போகலாம் எல்லாம் போயிடும் அப்படியே எந்த நேரத்தில் எப்படி கவுக்குன்றாலும் பயங்கிட்டு தான் கத்துக்க முடியும் ஒரு ஆள் சொல்லியிருக்கார் வயசை நாங்கள் அறுபத்தஞ்சு ஏ இதில் இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்கு நான் இருபத்தஞ்சு இருக்கும்போது வந்து பதிஞ்சேன் இன்ன வரைக்கும் இன்னும் வேலை அடிக்கலையா பேசாமதி இன்னும் சிலர் வந்து இன்டர்வியூ போனப்போ வேற மாதிரி ஒரு தடவை போயிட்டான் பாஸ் பண்ணியாச்சு வேலை கிடைச்சாச்சு வேலை கிடச்சோன்னு முடிஞ்சி வேலையில தூக்கியாச்சு ஏ ஏன் இப்போ வேலையில் சேர்ந்து அதுக்குள்ளேயேண்டா ஆஃபீஸுக்கு டை கட்டி போனேன்டா அதுக்கு போய் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க டை கட்டி போனதுக்காக தூக்கிட்டு போனாங்க டை கட்டி போட்ட நல்ல விஷயம் ஏன் அதுக்கு போய் விட்டு தூக்குறாங்க இல்லை டை மட்டும் நான் கட்டிட்டு போனேன் அப்புறம் உள்ள ஆளை என்ன செய்யறது ஒரு விஷயம் சொன்னால் அதை மட்டும் அப்படியே கேட்ச் பண்ணுறது அப்புறம் கேட்டுக்க ஏன் நீ ஒரு வாரம் ஆஃபீஸுக்குள்ள மொட்டை மாட்டிலேருந்து விழுந்துட்டேன் சார் மொட்டை மாட்டிலேருந்து விழுறக்கு ஒரு வாரம் ஆச்சு ஒரு செகண்ட் வர ஏன் வரவு எப்படி போனாலும் பரவாயில்ல ஏன்னா அந்த மாமியாரை வச்சு சொல்லுவாங்க குடும்பத்தில் நடக்கும்ல குடும்பத்தில் என்னன்னா ஏன் பிரச்சனை வருதுன்னா சின்ன அதாவது பிரச்சனை வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம் ஆனால் சின்ன வீட்டு பிரச்சனை மட்டும் இருக்கக்கூடாது அதே போல் மாமியா சொல்லியிருக்கான் நேற்று ஆட்டோக்காரையை மாமியா மோதிட்டான் சொன்னேன்ல எல்லா ஆட்டோக்காரனும் மோசமானவன் இருக்க மட்டும் சில நல்லவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க அவங்க மாமியாக மோதிருக்கு கொண்டு போய் பார்த்துக்கு அப்புறம் மாமியா சொல்லி நான்லாம் கடைக்கு போனேன்னா எதை பார்த்தாலும் திருந்து பார்த்தேன் வாங்கிட்டு வரேன் அப்படியா ஒரு எளிமருந்து போட்டணும் ஒன்று வாங்கிட்டு வாங்க அங்கே தரே நிறையா விஷயங்கள் இதில் நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியது இந்த சில நேரங்களில் முட்டாள்தனமாக பண்ணுறதுல பெரியது இருக்கும் ஆஃபீஸரை பார்க்கறதுக்காக கையில் ரெண்டு கையிலும் க்ளோஸ் போட்டு போயிருக்கான் ஆஃபீஸர் கெட்டார் ஏன் என்னை பார்க்குறதுக்கு கையில் இப்படி இவ்வளோ பெரிய க்ளோஸ் போட்டு வந்திருக்காங்க இல்லை பெரியாலெலாம் பார்க்கும் போது சும்மா வெறுங்கையோடு போகக்கூடாது வெறுங்கையெல்லாம் ஏதாவது பழங்கள் வாங்கி கொடாந்தான் கவர் பண்ணியா போகிறது அனைக்கு ஒருத்தன் கையில் விரல் ரத்தம் இப்படி கொட்டு சுட்ட சுட்டை வரேன் அதிர்ச்சியாக கெட்டார் என்னங்க இப்படி வந்துக்கிட்டு இருக்கு நீங்கள் வாட்டுக்க நல்ல வேலைக்கு இடது கையில் காயமாக போச்சு இதாவது வடது கையாக இருந்தால் என்ன ஆயிருக்கும் எப்படி ஆச்சு மிஷினில் வேலை பார்த்துக்கம்போது எதைச்சா கொடுத்துட்டேன் மாதிரி கட்டாயிடுச்சுங்க நல்ல விளக்கி இடது கை நீங்கள் ஒன்று முதல்ல வளகை தான் கொடுத்துருந்தேன் அப்புறம் யோசிச்சு ஐயோ சாப்பிட முடியாதுன்னு உருவி விட்டு இடது கையை கொடுத்தேன் ஏன் கூட வந்துருக்காங்களா நிறையா விஷயங்கள் நடக்கும் ஒரே ஒரு விஷயம் நம்ம பசுமாடும் ஒரு பன்னிக்குட்டி ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒரு தெருவில் போகும்போது பசுமாடு எல்லோரும் வரவேற்று கும்பிட்டுருக்காங்க அதுக்கு புல்லெல்லாம் கொடுத்துருக்காங்க ஆனால் பன்னிக்குட்டி கோவம் வந்துருச்சு நான் ஒன்றை மாதிரி செத்த பிறகு கறியாத்தாகிறேன் நீயும் கறியாத்தாகிற ஏன் உனக்கு மட்டும் இவ்வளவு மரியாதை எல்லோரும் ஒன்றையும் கும்பிட்றாங்க உபசரிக்கிறாங்களோ அப்படின்னா பசுமாடு சொல்லிச்சு அது வேற முல்ல தம்பி நீ இறந்த பிறகு தான் கறியாகிற நான் கறியாகிறேன் ஆனால் இருக்கிற போது பால் கொடுக்குறேன் அதாவது இந்த உலகத்துக்கு செத்த பிறகு அப்படி இப்படி செய்கிற விட இருக்கிற போது நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன உதவி பண்ணோம்னா அது மக்கள் மனசு மீற்சிட முடியாது அது கிராமத்தில் நடக்கும் செத்த பிறகு போது சமாதியில் போய் இந்த பழங்கள் வைக்கிறது எங்க மாமே விரும்பி கட்டுவார் இருந்த வேட்டி அப்படின்னு அப்புறம் அப்ப போயா வந்து வெளியே கட்டப்போறாரு எங்களுடைய அசத்தல் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சி பண்ணி உங்களுக்கு வைக்கிற முழு ஈடுபாடு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடவிருந்தேன் நன்றி வணக்கம் ரொம்ப பிரமாதமாக இருந்தது பன்னி மேடம் சொன்னீங்க இல்லையா ரொம்ப அருமையா இருந்தது இப்படி நிகழ்ச்சிக்கு நிகழ்ச்சி ஒரு புதுமையான சில கருத்துக்களை சொன்னா மக்களுக்கு நல்ல ஒரு அறிவுரை நீங்க சொன்ன மாதிரி நல்லா இருக்கும் நன்றி இதே மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் ஏன்னா நீங்கள் இப்போ பக்குன்னு ஒரு அழகான நாய் வளர்கிறத சொல்லிட்டு இருந்தீங்க ஸ்பார்க்னு பேர் ஆ நாய் பிஸ்கெட்டை நாய்க்கு போட்டால் நாய் நம்மளை விட்டுட்டு அந்த பிஸ்கெட்டை தான் சாப்பிடுவோம் கண்டிப்பா அதுக்காக டைகர் பிஸ்கெட்டை வாங்கி டைகருக்கு போட்டா அது அந்த பிஸ்கெட்டை சாப்பிடாம உங்களை சாப்பிடுவோம் இதுக்கு முன்னக்கவே முத்து என் கூட ஒரு படத்தில் நடிச்சிருக்கா அப்படின்னு மதுரை முத்துன்னு சொல்கிறத விட குசும முத்துன்னு சொல்லலாம் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருப்பாப்ல பாப்பா பாப்பா அதே போல உங்களை கஞ்சா கருப்புன்னு சொல்கிறத விட எதுக்கு அஞ்சா கருப்புன்னு சொல்லலாம் ரெண்டு அசத்தல் மன்னர்கள் ரெண்டு பேருமே ஐஸ்டன் டைரக்டர் டைரக்டருக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து வந்திருக்கீங்க என்ன செஞ்சு அசத்த போகிறீங்க சார் இன்னைக்கு வந்து ஒரு பிரபலமான கான்செப்ட் பண்ண போறோம் அது என்னென்ன நீங்களே பார்த்தா உங்களுக்கே தெரியும் சார் ஓ இப்போ தான் நீங்க டைரக்டரா இருக்கீங்க ஆமாம் முன்னாடி சொல்றதில்ல ஆமாம் சார் நிறைய எதிர்பார்க்குறோம் சூப்பராக சொத்துங்க தேங்க்யூ சார் வணக்கம் நேயர்களே இது எஸ்டி பூத் வழங்கம் லோக்கல் சிங்கர் இரண்டாயிரத்தி எட்டு தமிழகத்தின் மிக கேவலமான குரல் தேடல் முதலாவதாக வரக்கூடிய அந்த கேவலமான குரலுக்கு சொந்தக்காரர் யார் கல்லூரியில் போயிடும் மாணவி இதற்கு முன்னால் நடந்த லோக்கல் சிங்கர் இரண்டாயிரத்தி ஏழில் கலந்து கொண்டு முதல் சுற்றிலேயே காரி துப்பி வெளியேற்றப்பட்டார்

நீங்க இந்த நிகழ்ச்சியை வந்து கலந்துக்கிறதுக்காக என்னென்ன தயார் பண்ணிட்டு வந்திருக்கீங்க சார் இந்த பாட்டு நிகழ்ச்சியில் நான் பட்டம் ஜெயிக்கணுன்றதுக்காக புதுசாக ஷூ வாங்கியிருக்கேன் புதுசாக வாட்ச் வாங்கியிருக்கேன் ட்ரெஸ் எல்லாம் புதுசு சார் ஏமா பாட்டு பாடுற நிகழ்ச்சி அதுக்கும் ஷூ ட்ரெஸ் வாட்சுக்கெல்லாம் என்ன சம்மந்தம் அது மட்டும் இல்லை சார் இந்த நாதாரி மூஞ்சிக்கு நாலு இன்ச்சு அளவுக்கு மேக்கப்லாம் போட்டு வந்து சார் அது பார்த்தாவே நல்லாவே தெரியுது நல்லா கண்டாவியா இருக்குது அதாவது இன்னைக்கு மூணு ஸ்டைல் இருக்கு அதாவது கிளாசிக்கல் ஃபோக் வெஸ்டர்ன் இதுல நீ எது பாட போற மலடி பாட்டு பாறேன் சார் மலடி பாட்டு ஓ ஓ அது மெலோடி சாங் மலடி சிவோடி ஓ இங்க போயிட்டு இருக்கே மெலோடி மெலோடி சாங் சொல்ல பாடு என்ன பாட்டு சார் மாத்திட்டங்களா நீ மாத்திட்டயா கரெக்ட் பாடு ஆயிரம் நிலவே வா வாவ் மேல பாடு ஓ ராயிரம் நிலவே வா சூப்பர் மேல பாடு சீர் ஆயிரம் நிலவே வா மேல பாடு ஓ ஆயிரம் நிலவே வா

பண்ணுங்க முடியும் நல்லா தெரியுது இன்னைக்கு எந்த மாதிரியான பாட்டு பாடலான் இருக்கீங்க சார் சில்லுன்னு ஒரு காதல் பாட்டுலேருந்து நம்ம ஏரகமணி இசையமைச்ச ஒரு அழகான பாட்டு பாட போகிறோம் சார் வாவ் பாடுங்க பாடுங்க முன்பே வா என் வா என்பே வாட் சார் என்னப்பா பண்ற சார் நான் எப்படி கேட்டேன்னா அப்படிதான் சார் பாடுறேன் இல்லப்பா இது ஸ்ருதி சரியில்லையே ஸ்ருதி சரி எனக்கு என்னக்கு தெரியுது அதனாலதான் அவளை விட்டுட்டு மாலேதீ வச்சு நிக்கிறேன் ஒரு ஆட்டோ வாங்கிக்கலாம் ஐயோ அது இல்ல நீ அத சரியா ஃபாலோ பண்ணல சார் 3 வருஷமா ஃபாலோ பண்ணுகிற சார் ஒண்ணு வேலை ஐயோ ஐயோ நான் அத சொல்லலையா நீ வந்து ஏன் ஸ்பீடு ஸ்பீடா பாற இல்ல மெதுவா பாற ரிதம் சுத்தமாவே சரியில்லையா ரிதம் சரியில்லனா உடுங்க முதல்ல நான் வந்து பாத்து பாத்துறேன் ஐயோ ஐயோ நீ பாட்டு ஸ்லோவா பாற இல்ல ஸ்பீடா பாற அதுக்கு என்ன காரணம் கரெக்ட்டா சொல்ல ரிஜெக்ட் ஆயிருவா ஆமா சார் நான் வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எங்க ஊரு வந்து ஒரு கிராமம் சார் அந்த கிராமத்தில் எங்கள் வசதியே இல்லை சார் ஒரு டேப் ரேக்கார்டு இருக்குள்ளாங்க கூட வசதி இல்லை சார் பக்கத்து சித்தரில் ஒரு சீக்கார்டு இருக்குது சார் அந்த ஆள் பிளாட் பாரத்தில் வைக்கிற பத்து ரூபாய் கேசட் வைனில் வந்து போட்டு போட்டு அடி என்ன அடிப்பான் சார் அவன் அப்படியே என்ன வச்சு வச்சு அந்த பாட்டு அழுகுற மாதிரியும் வேகமாக பாடுற மாதிரியும் கேட்கும் சார் என்னோடய கேள்வியானதை பயன்படுத்தி அதை அப்படியே கேட்ச் பண்ணி நீங்கள் வந்து பாருங்க சார் அப்படி நீ செலக்ட் ஆனப்பா நீ செலக்ட் ஆன சொல்லி நான் இறைவனை பிரார்த்திக்கிறப்பா இந்த மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்ததில்ல சார்

புதுசவர் சங்கீதம் ஆமா சார் என்ன சங்கீதம் அது தமிழ்நாட்டிக் சங்கீதம் இதெல்லாம் தமிழ்நாட்டி சங்கீதம் கர்நாடிக் சங்கீதம் இருக்கும்போது தமிழ்நாட்டி சங்கீதம் இருக்குது முடிவு பண்ணிட்டேன் சார் பாடு பாடு ஏதோ ஒன்று பாடு பாரு சார் ஆ பாடு பாட்டா வேற இருக்குமே இது

உமையா சத்யராஜ் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக காமெடி வருது அதாவது கஷ்டப்பட்டே காமெடி பண்ண வேணாம் நீங்கள் சாதாரணமாக பேசும்போதே ரொம்ப சென்சிபிளாக நல்ல காமெடி ஒரு எக்ஸ்ட்ரா மாடுலேஷனும் இல்லாமல் உங்களால் பண்ண முடியுது நீங்களும் பிரமாதமாக பண்ணீங்க நீங்கள் எல்லோருமே பண்ணீங்க பண்ணினா இடையில் ஒரு கேப் விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் இல்லை சார் தள்ளி போனால் சாத்திட்டுறாரு அதை கேப்பிடும் ஆனால் உண்மையாகவே இவர் ஒரு பெரிய வந்து நகைச்சுவை நடிகராக மட்டும் இல்லை ஒரு பெரிய வந்து நகைச்சுவை டைரக்டராக வரதுக்கும் உள்ள எல்லா தகுதியும் உள்ளவர் அவர் நன்றி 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 தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க